அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நீங்களும் சொல்லிருங்க.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சொல்லி முடிச்சிட்டீங்களா? சரி, இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி வந்து பார்க்க போறோம். புதிய தலைமுறையில இந்த செய்தி பயங்கரமா வைரலா போய்க்கிருக்கு. ஒன் இந்தியால இந்த செய்தி பயங்கரமா வைரலா போய்க்கிருக்கு. அதே மாதிரி இந்த நக்கீரன் இருக்கு இல்லையா, நக்கீரனையும் கூட இந்த செய்தி பயங்கரமா வைரலா போய்க்கிருக்கு. அதாவது ஒரு பாஜக பிரமுகர் என்ன பண்றாருன்னா, மாணவர்கள் மத்தியில உட்காந்துக்கிட்டு நம்மளாம் ஆண்ட பரம்பரைகள், நீங்க அதை மறக்க கூடாது, நீங்களாம் ஒரு ஆண்ட பரம்பரைகள் அப்படின்ற மாதிரி.
ஏங்க பாஜக பிரமுகர் இல்லைங்க, நீங்க தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
பாஜக தானங்க சங்கீதனமா பேசுவாங்க.
நீங்க வேற அங்கிட்டு பாருங்க.
நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்க வரலாறு, பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க, படிச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு 4 பேர் செத்து போனேன், 2 பேர் செத்து போனேன், அதுக்கு ஒரு பெரிய இது பண்றான்.
அடா நம்ம அமைச்சர் மூர்த்தி, ஐயா என்னங்க சமூக நீதி சிந்தனை கொண்ட ஒரு அரசாங்கத்திலிருந்து வந்த ஒரு அமைச்சர் அவர் அப்படி பேசியிருக்காரு.
இவரு தாங்க. ஏங்க தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஆண்ட பரம்பரை பெருமை. ஐயோ என்னங்கடாங்கண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சமூக நீதி பயணத்துல களமாடி இருக்காரு.
இன்னைக்கு
இந்த மாதிரி அமைச்சர் டோட்டலா அவருடைய பேர் டேமேஜ் பண்றாங்க. சரி, அவர் பேசுனதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்களாம் மேலோட்டமா தான் பார்த்திருப்பீங்க, ஆனா மதுரைக்காரங்க நாங்கன்றனால எங்களுக்கு அதனுடைய பின்னணிகள் என்னன்றது தெரியும். அந்த மேட்டர் என்னன்னு பார்க்க போறோம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், காமெடிகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே இது உள்ளபடியே ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி. ஏன்னா வந்து ஆண்டாண்டு காலத்துக்கும் வந்து ஒரு பகையை கூர்மப்படுத்துற மாதிரியே அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிற முடியும். அதாவது அவருடைய ஸ்பீச்சை நீங்க பார்த்திருப்பீங்க, பட் இருந்தாலும் லைட்டா ஒரு தடவை ப்ளே பண்றேன், நீங்களே பாருங்க.
இன்னைக்கு 4 பேர் செத்து போனேன், 2 பேர் செத்து போனேன், அதுக்கு ஒரு பெரிய இது பண்றான்.
கேட்டீங்களா? அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்ட பரம்பரை பேசுனது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் வந்து ஆண்ட பரம்பரையா ஆண்ட பரம்பரை இல்லையா அதெல்லாம் வந்து ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியது, அதெல்லாம் வந்து அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட விருப்பம்னு நம்ம வச்சுக்கிருவோம். ஆனா சமூக நீதி இயக்கத்திலிருந்து வந்து அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்றது நம்மளுடைய கருத்து. அதுல பர்டிகுலரா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 4 பேர் செத்து போனா 2 பேர் செத்து போனா அதெல்லாம் வந்து பெரிய ஒரு இதுவா பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்றாரு அவரு. 4 பேர் செத்து போனா 2 பேர் செத்து போனா அது வந்து ஒரு பெரிய இதுவா பண்றாங்க. எதுவா பண்றாங்க? இது வந்து எதனை வெளிக்காட்டுகின்றது அப்படின்னா மதுரைக்காரங்களுக்கு தெரியும் அதனுடைய வரலாறுகள் என்ன, அவர் எதை மையப்படுத்தி பேசுறாரு அப்படின்ற மதுரைக்காரங்களுக்கு தெரியும். அது என்னன்றதை நீங்களே சொல்லுங்க.
அதாவது இப்ப அண்ணன் மூர்த்தி அமைச்சர்கள் வந்து இல்ல 2 பேரு 4 பேரு செத்ததுக்கெல்லாம் பெருசா பண்றாங்க அப்படின்னு சொல்றதை பார்க்கும்போது மேல உலக படுகொலைக்கிட்டே வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வீர வணக்க நாளா வந்து, அதாவது வந்து தமிழ்நாடு முழுவதும் படுகொலை நடந்ததா இருக்கட்டும், மதுரை மாவட்டத்தை சுற்றி நடந்த படுகொலையா இருக்கட்டும், இந்த ஒட்டுமொத்த படுகொலையும் ஒன்றிணைத்து வீர வணக்க நாளா வந்து இன்னைக்கு வந்து வருடந்தோறும் வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகள் வந்து அணிவகுப்பு செய்யறாங்க. அதுக்கடுத்து வஞ்சிநகர கந்தனா இருக்கட்டும், அதுக்கடுத்து சின்னகரம்பட்டி அம்மாசி வேளா இருக்கட்டும், உழவு பிச்சாம்பட்டி வணங்காமுடி சந்திரனா இருக்கட்டும், கத்தப்பட்டி மலைச்சாமியா இருக்கட்டும், பாப்பாவெட்டி கீரிப்பட்டியில இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அந்த கீரிப்பட்டி பேச்சியம்மாள், அதுக்கடுத்து பாப்படி நரசிங்கம், இப்படி சொல்லி எரம்பட்டி சோளமலை தனுஷ்கோடி, இப்படி ஏராளமான படுகொலை சொல்லிக்கிட்டே போலாம்னு வச்சுக்கோங்களேன். முடக்காத்தான் பாண்டியன், இந்த மாதிரி வந்து படுகொலையை பத்தி அப்படி சொல்லி உல்டா பண்றாருன்னு தெரியல.
2 பேர் 4 பேர் செத்து போனதை வந்து இதுவா பண்றாங்க அப்படின்னா அவர் வந்து வீர வணக்க நிகழ்ச்சி பண்றதா வந்து மென்ஷன் பண்ணி சொல்றாருன்னு தான் தோணுது.
இல்ல, இது ஒரு படை மாதிரி அணிவகுக்கிறத வந்து அவரால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. ஊராட்சி மன்ற தலைவராக நாற்காலில உட்கார்றதை ஏற்றுக்கொள்ள முடியாத நபர்கள் வந்து அணிவகுப்பான செல்றதை எப்படி ஏத்துக்குவாங்க?
இத்தனைக்கும் வந்து மேலவளவு முருகேசன் வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் இல்லையா?
ஆமா, திமுக தானே. ஆமா,
நம்ம அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்.
ஆமா,
அவரே வந்து இதை ஒரு மென்ஷன் பண்ணி சொல்றாருன்ற மாதிரி நமக்கு என்ன தோணுது?
நான் என்ன கேக்குறேன், ஆண்ட பரம்பரையா இருக்கட்டும், எந்த பரம்பரையா கூட நீ சொல்லி வச்சுக்க, ஆண்ட பரம்பரையா ஓட்டு போட்டு நீ எம்எல்ஏ ஆக முடியுமா?
சொல்லலாமா?
நான் என்ன கேக்குறேன்,
இல்ல, பிரச்சாரங்கள் போற இடங்கள்ல வந்து நீங்க ஆண்ட பரம்பரை மட்டும் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல முடியுமா? அவரு
உன்னால சொல்றதுக்கு துணிச்சல் இருக்கா? ஆண்ட பரம்பரை மட்டும் ஓட்டு போடு, வேற யார் ஓட்டும் தேவையில்லைன்னு உன்னால ஓப்பனா பேச முடியுமா?
இன்னைக்கு பாஜக சொல்றாங்களே இஸ்லாமியர் ஓட்டு எங்களுக்கு வேணாம் அப்படின்றாங்களே, அந்த மாதிரி வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்களும் கூட எனக்கு ஆண்ட பரம்பரை ஓட்டு மட்டும் வேணுங்க, வேற யாரும் எனக்கு ஓட்டு போட வேணாங்க, அப்படி நீங்க எனக்கு ஓட்டு போட்டு நான் வந்து ஒரு அமைச்சராக வேண்டிய அவசியம் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியுமா? முடியாதுங்க. இது அதாவது பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து தலித்தல் வாக்கு வங்கின்றது பயங்கரமா இருக்கு. அவங்க வாக்கு இல்லாம அவர் எம்எல்ஏ ஆக முடியாது. அதை வந்து அவர் வந்து ஏன் அவர் வந்து புரிஞ்சுக்கிறார் அப்படின்றதா வருத்தம்.
இல்ல, அதுவும் இந்த சூழ்நிலையில அதுவும் இப்ப சொல்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா மத்திய அரசாங்கத்தின் மூலமாக tungsten சுரங்கம் அமைக்க போறாங்கன்ற மாதிரி நம்ம மேலூர்ல ஒரு செய்தியில் ஓடிக்கிறது மதுரை மாவட்டத்துல.
ஆமா, ஓடிட்டு இருக்கு.
இந்த இடத்துல நம்மளாம் ஒன்றிணைந்து அந்த ப்ராஜெக்டை எதிர்க்க வேண்டிய சூழல்ல இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க, போறாங்க, பேரணிக்கு போறாங்க, அந்த tungsten சுரங்கத்தை எதிர்த்து போறாங்க. பட்டியல் சமுதாய மக்களும் இன்னும் இதர பின்ன இடைநிலை ஜாதியை சார்ந்தவரும் சேர்ந்தே போராட்டங்கள் பண்றாங்க. அந்த காட்சியும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு இவர் பேசின அந்த காட்சிகள் என்பது ஏதோ பிளவுவாதங்களை ஏற்படுத்துற மாதிரிலாம் இருக்குது.
இவர் மெர்ஜ் இன்னைக்கு கூட வந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பா வந்து ஒரு செயற்குழு கூட்டம் போட்டாங்க. இந்த கூட்டம் எதற்காக போட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தலைமையில வந்து tungsten இங்க வந்து கொண்டு வர இருக்காங்க இல்லையா, இந்த tungsten சுரங்கம் அமைக்க கூடாது என்பதற்காக வந்து மக்களை திரட்டும் பணியாக இன்னைக்கு ஒரு செயற்குழு கூட்டம் நடந்துச்சு.
ஆமா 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 கூட்டம்.
அதுல கூட விடுதலை சிறுத்தைகளோட இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு 1000 பேர் கலந்துக்கிட்டாங்க.
ஆமா, அதாவது மேலூர் பகுதிகளில் அந்த பகுதியில் இருக்கிற பட்டியல் சமுதாய மக்கள் மட்டும்தான் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்றக்காக போராட்டம் கிடையாது.
கிடையாது.
இது ஒட்டுமொத்தமா அந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரங்கள், நிலங்கள்லாம் பாதுகாப்பதற்கான ஒரு போராட்டம்.
இல்ல, சுரங்கத்தை எடுத்துட்டா கிட்டத்தட்ட 7 மலை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பகுதியில வந்து. இந்த 7 மலைக்கு ஒரு அமைப்பு இருக்குங்க.
இப்ப இந்த 7 மலையும் பாதுகாக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா சாதி இருக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாது.
ஆமா.
இங்க வந்து பார்த்தோம்னா ஒரே அணியில் திரண்டா மட்டும்தான் நம்ம அதை சரி பண்ண முடியும்.
ஆனா அது எல்லாத்தையுமே வந்து மூர்த்தி அவர்களுடைய பேச்சு வந்து உடைக்கும் விதமாக இருக்கு இல்லையா? யாரு அணி சேராங்கடான்னு சொல்ற மாதிரியே இருக்கு பாருங்க.
கண்டிப்பா இது வந்து இப்படி ஒரு கருத்தியல் ஐடியில விதைக்கும் போது என்ன செய்வான்? அவனோட போய் நான் எதுக்கு போராடணும், இவன் கூட எதுக்கு நான் போராடணும்?
ஆமா, கண்டிப்பா.
ரெண்டாவது இதுல பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சுரங்கம் அமைக்கிறதுக்கு 5000 ஏக்கர் நிலம் தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கிறோமே, இதுல அதிக நிலம் யார்கிட்ட இருக்கு? அண்ட பரம்பரைகிட்ட தானே இருக்கு. நம்ம அவர் பாசையில ஆண்ட பரம்பரைகிட்ட தானே இருக்கு நிலம்.
அவர் சொல்ற பாசையில. ஆமா ஆமா ஆமா.
நம்ம அதை வந்து தப்பா அதையும் காப்பாத்தணும்.
அதையும் காப்பாத்தணும்ல.
இப்ப அதிக நிலங்கள் நம்ம கிட்ட கிடையாது.
அவர் அதை காப்பாத்துறதா இருந்தா ஒட்டுமொத்த சமுதாய மக்களுடைய ஒற்றுமைன்றது தேவைப்படுது இல்லையா?
அப்ப அந்த யூனிட்டியா வந்து களத்துல நின்று போராடுவதற்கு சாதியை கடந்து மதத்தை கடந்து நிக்கணும்ல. அங்க யாரு மெஜாரிட்டியா வாழ்றது? அந்த மக்கள் தானே வாழ்றாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
அப்ப அதெல்லாம் வந்து ஏன் புரிஞ்சுக்கிறாம இந்த டயத்துல இது ஒரு அமைச்சர் பேச வேண்டிய பேச்சா?
கண்டிப்பா இல்ல.
இது தேவையற்ற பேச்சு, இது பிளவுவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய பேச்சு. ஒருவேளை tungsten சுரங்கத்துக்காக இந்த மாதிரி பிளவுபடுத்துவதற்கான ஒரு சூழலை உருவாக்குகிறாரா என்கின்ற சந்தேகம் நமக்கு எழும்புது.
ஆமா ஆமா. அதாவது அதே மாதிரி தோழ அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல நிறைய வன்கொடுமைகள் நிகழுதுன்ற கூட மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி வந்து தன்னுடைய உரிமையை நிலைநாட்டுவதில் கூட பல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க மதுரையில வந்து மேலப்பட்டியில விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை அகற்றின விவகாரத்திலையும் அமைச்சர் மூர்த்தியுடைய தலையீடுகள் இருக்குன்னு சொல்றாங்க. வெளிச்சநத்தம் கிராமத்திலையும் கூட அதே நிலைமை தான், அமைச்சர் மூர்த்தியுடைய தலையீடுகள் இருக்குன்றாங்க விடுதலை சிறுத்தை கொடிக்கம்பத்தை வந்து அகற்றினதுல. அதுக்கப்புறம் ஏன் அனுமதி கொடுத்தீங்கன்னு சொல்லி அவங்க விவோவை, கிராம உதவியாளரை இவங்க எல்லாம் சஸ்பெண்ட் பண்றாங்க.
சஸ்பெண்ட். ஆமா,
அதுலயும் அமைச்சர் மூர்த்தியுடைய தலையீடு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு ஓடுது.
ஒரு
ஆதனூர்ல வந்து அதே மாதிரிதான் அம்பேத்கர் படி போதையும் அமைச்சர் மூர்த்தி தலையீடு இருக்கு. ஏன் இந்த மாதிரி ஒரு போக்குல போறாரு?
என்ன ஒரு ஊரை விட்டு விட்டீங்க? ஊமச்சோளத்து பக்கத்துல ஆலாத்தூர்.
ஆலாத்தூர்லயும்
ஆலாத்தூர்ல நான் அந்த இது கூட கிழக்கு மாவட்ட செயலர் அரச முத்துப்பாண்டியன் தலைமையில கூட நைட்டு 12 மணி வரைக்கும் போராடினாங்க.
போராட்டம் நடத்துனாங்க. ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் வந்து அந்த போராட்டம் நீர்த்து போச்சு. சொல்றேன், இப்படியெல்லாம் வந்து போராட்டங்கள் வந்து கொடி மரத்துக்காகவும் அம்பேத்கர் கட்டணத்துக்காகவும் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கும். இதுல தலையீடு பூரா இது இருக்கு. இதோட பாலமேடு ஜல்லிக்கட்டு
பாலமேடு ஜல்லிக்கட்டுலயும் அவருடைய தலையீடு அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
இருக்கு. அதனால வந்து இன்னும் அந்த மக்கள் வந்து உரிமை பெற முடியாம போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம்.
ஆமா ஆமா ஆமா. ம்
இது ஏன் இது ஒரு இன்னொரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டோம் பாருங்க.
ம்
வெளிச்சநத்தத்துல வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடம் கொடுத்துட்டாங்க.
ம் ம் ம்
2 ஏக்கர் நம்ம வந்து இது வந்து ஆதிதிராவிடர் மக்களுக்கு இடம் பிரிச்சு கொடுங்க அப்படின்ட்டு இன்ன வரைக்கும் பல வருஷங்களா பிரிச்சு கொடுக்கல.
ம் ம் ம். ஓ, அரசாங்கம் கொடுத்ததை வந்து இன்னும் பிரிச்சு தர மாட்டாங்க.
அது எங்க சொந்த ஊர்ல, அவர் ஊர்
அது அரசு அதிகாரிகள் தான் பிரிச்சு தரணும். இல்ல அதாங்க, அது அரசு அதிகாரிகள் தான் பிரிச்சு தரணும்.
அமைச்சர் ஊரா தானே, அமைச்சர் தானே கொடுக்க முடியும்.
ஓ, அவர் வந்து அப்புறம் முட்டுக்கட்டியா இருக்காருன்றீங்களா அந்த இடத்துல?
அப்படித்தான் சொல்றாங்க வெளிச்சத்துல இருக்கக்கூடிய மக்கள், அப்படித்தான் சொல்றாங்க.
ம் ம்
இதை விட ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சு அந்த வருஷம். என்ன சம்பவம் தெரியுமா? நம்ம மந்தியோட வழக்கு இருக்கு இல்லையா, அந்த மந்தி வழக்குக்கு பக்கத்துல வந்து ஏறக்குறைய 130 பட்டா கொடுத்துருக்காங்க நம்ம மக்கள், அதாவது பட்டியல் சமூகத்துக்கு.
ம் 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 சரி. ஆ.
அதுல வந்து பார்த்தோம்னா அந்த பக்கத்து ஒரு 70 பட்டா, இந்த சைடு 70 பட்டா, மீதி ஒரு 32 பட்டா நடுவுல இருக்கு.
ம் ம் ம். சரி.
இந்த 32 பட்டா வந்து நல்லமணி கோனாருக்கு சொந்தமான இடம்.
ஆ. ஓ சரி. ஆ.
இது வந்து கொடுத்தா ஆதிதிராவிடத்துறை எடுத்துட்டா ஆதிதிராவிடத்துறை சொந்தமான இடம்.
ஆமா ஆமா.
ஆனா இங்கிட்டும் மக்கள் வந்து பட்டியல் மக்கள் குடியேறிட்டாங்க, அங்கிட்டும் குடியேறிட்டாங்க, விட்டுட்டாங்க.
ம்
இடையில மட்டும் இப்ப என்ன வந்துட்டு தூக்கும் கட்டடமா கட்டி இந்த மக்கள்கிட்ட இருந்து திருப்பி நல்லமணி கோனாரா எடுத்துக்கிட்டார்.
ம் ம்
இது எப்படி நடந்துச்சு?
நடந்துச்சு. ம் ம்
இது ஒரு வன்கொடுமை. இதுக்காக கலெக்டர் ஆபீஸ்ல போய் சந்திக்கிறாங்க, கலெக்டர்கிட்ட போராட்டம் பண்றாங்க.
ம் ம்.
உங்களுக்கு இந்த இடம் இல்ல வேற இடம் தரேன்றார் கலெக்டர் உத்தரவு.
கிரைம் ரேட் வந்து ஏறிக்கிட்டே போகுது அமைச்சர் moorthy அவர்கள் மேல.
இல்ல சொல்றேன் பாவம், இதுக்காண்டி நானும் அந்த இது கூட போனேன். அந்த மக்கள் இந்த உசிலம்பட்டி, ஏற்கனத்தான், கரூர் மக்களோட போனா என்னப்பா இங்கிட்டு இருக்காது குடியேறிட்டாங்க, இங்கிட்டு குடியே நடுவுல மட்டும் எப்படிப்பா விட்டீங்க அப்படின்னு இப்படி தாப்பா இருக்கு, என்ன பண்றது, அமைச்சர் moorthy பண்றாரு, நல்லமணி கோனாருக்கு ஏறிட்ட
ம் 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 ம். அதாவது ஒரு சமூக நீதி அரசு, அந்த அரசாங்கத்தில் நம்ம பயணிக்கிறோம். அப்ப சமூக நீதி என்று வருகின்ற பொழுது நம்ம இந்த மாதிரி ஆண்ட பரம்பரைன்னு பேசக்கூடாது, யாரையும் உயர்வு தாழ்வுகள் பேசக்கூடாது அப்படின்ன மாதிரி திமுகவுடைய தலைமைகள் சொல்லி இருந்த போதிலும் கூட, அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் அதுவாகத்தான் இருந்த போதிலும் கூட, இந்த மாதிரி நடந்து கொள்வது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு பேரிழப்பை வந்து ஆகாதான், மக்கள் மத்தியில் ஒரு அவர்ஷனை உண்டாக்கும் இல்லையா?
கண்டிப்பா வந்து இது வந்து தலித் மக்கள் மீது வந்து மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும். இந்த ஆண்ட பரம்பரை என்ற பேச்சு மதுரை மாவட்ட லெவல்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப நம்ம ஓட்டு போட்டோம், எதுக்கு ஓட்டு போடணும், ஆண்ட பரம்பரை என்று பேசினா அப்படின்ட்டு இந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
ஆண்ட பரம்பரை வந்து வாங்கிக்க ஓட்ட அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காலத்துல வந்து ஐயா சொன்னா சரி, சியான்னு சொன்னா சரி அப்படின்ற காலம் இருந்துச்சு.
ம் ம்
இது இன்னைக்கு சிறுத்தைகளின் காலம், திருமாவின் காலம்.
ம் ம் ம்
இன்னைக்கு அப்படி இல்ல. நீ வந்து எங்களை மனிதனா மதிச்சா உன்னை மதிப்பாங்க, நீ எங்களை புழு பூச்சியா நினைச்சுன்னு வச்சுக்க போடா மயிரன்னு போயிட்டே இருப்பாங்க.
ம் ம்
இன்னைக்கு அந்த மாதிரி ஆயிட்டாங்க மக்கள்.
ம் ம்
அதனால வந்து இதை வந்து இந்த போக்கெல்லாம் மாத்திக்கிறணும்.
ம் ம்
தயவு செய்து வந்து பொது வெளிகள்ல வந்து இந்த ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை எல்லாம் பேசாம மனிதனை மனிதனா கத்துக்கிறணும், பார்க்கணும் அப்படின்றதான் நம்ம சொல்றதுல இருந்து அவருக்கு.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா அதுல கண்டிப்பா. அதாவது ரொம்ப நமக்கே ஒரு ரொம்ப ஒரு வருத்தமா தான் இருக்குது. அதாவது ஒரு அமைச்சர், மறுபடியும் மறுபடியும் சொல்லணும், திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கின்ற ஒரு அமைச்சர், தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி கொண்ட ஒரு கட்சி, நாங்களும் ஒரு அம்பேத்கரியவாதியா அப்படின்ற மாதிரி தற்பொழுது அவங்களும் ஏந்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஏந்தாங்களான்னு தெரியல, இப்ப ஏந்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி சூழல்ல ஆண்ட பரம்பரை என்ற வார்த்தைகள் உதிர்ப்பது என்பது உள்ளபடியே மிகப்பெரிய பிளவுவாதங்களை ஏற்படுத்தும். அமைச்சர் moorthy அவர்கள் இதனை திருத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றத ஒரு நண்பர்களா தோழமையா கூட வந்து கேட்டுக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்றை புரட்சி செய்கின்ற புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.